ஹாய் சொந்தங்களே, இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பார்த்துட்டு இருக்கும்போது லைக் பண்ணுங்கள். வீடியோ கடைசி வரையும் பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுதான் எங்கள் வீட்டு பூஜை ரூம். வாங்க இப்போ நம்ம பர்த்டே வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்படி கை காமி. வணக்கம் வணக்கம், நமஸ்காரம் சொல்லு.
வணக்கம்.
நமஸ்காரம். இன்னைக்கு சாரி உங்களுக்கு பர்த்டே.
சரி, அப்படியே கொஞ்சம் கிட்ட வாங்க.
நாம எழுதணுமாடா?
ஆ என்னது? ம் வைக்கணும். அப்படியே பிங்க.
சிசர் இங்கே இருக்குது.
சிசர்லாம் வேணாம், கத்திரி தானே இது.
வேறு கலர் எழுதுவாங்கன்னு நினச்சா இந்த கலரில் எழுதிட்டாங்க.
சொல்லு. சாக்லேட் கேக்கு, Ice cream cake.
No colour
வாங்க.
ஊதுவத்தி ஊதுவத்தி ஊதுவத்தி. என்னம்மா சரிக்கு படி பார்ப்போம். சாக்லேட்மா
பார்த்து பார்த்து தட்டி விட்றாத.
நல்லாக்கா? ஏன்டா பெரிய நம்மளுக்கு தெரில அது. நான் வா நான் வா அப்படியே பின்னாடி போயிடலாம். நல்லா இருக்குல்ல?
இதுனா கலர் வேறு கலர் எழுதுவாங்க. நான் எதுனா ரோஸ் கலரோ இல்லை பிங்க் கலரோ எழுதுவாங்கன்னு நினச்சேன்.
நீ சொல்லிருக்கணும்.
ம்
இவன் வந்து என்னோட தம்பி. என் பர்த்டே விஷ் பண்ணுறதுக்காக என் தம்பி இன்னைக்கு வந்திருக்கான்.
பசாமா நிறுத்து போகிற தள்ளி விட்டான்டா.
அப்ப நான் சொல்லாம இருந்தா சொல்லி
இந்தா அது பாரு.
போச்சு, விழுந்துருச்சு பலூனு.
பக்கத்துல நிற்கணும், இல்லைன்னா கேக்கிட்ட நிற்கணும்.
அதான் ரெண்டு வைங்க இல்லை, அப்புறம் சரியாக இருக்கும். இன்னொன்று விட்டு நான் இதே மாதிரி கீழே அடிக்கணும் ஒரு பலூனில்.
அதே மாதிரி இன்னொன்று ஒட்டணும்.
அஸ்வதா, அந்த டபுள் ஸ்டிக் எடுத்துருவாங்க, இருக்கு பாரு.
இந்தா.
அம்மா என்னம்மா
ஆ ஓகே, சின்னதா
வெயிட் பண்ணுப்பா.
என்ன வேணும்?
என்ன யூடியூப்
இந்த வாயில் போட்டு
இதோ அந்த Double tape paste.
சொல்ல மாட்டியா?
இந்த
Thanks sir.
எங்க வைக்கணும்?
இப்போ சொல்ல மாட்டியா என்ன?
எல்லாம் ஒயிட் கலர்லேயே இருக்குது.
ஆமாம், இந்த வாட்டி எல்லாம் ஒயிட்ல.
White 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 pink கலரே இல்லைம்மா.
ஆ பாடுங்க. Happy birthday
Happy birthday to you.
happy birthday
Happy birthday to you.
happy birthday to Siva Magizhi, happy birthday to you.
Happy birthday to கொஞ்சம் சரிதா? Happy birthday to you.
ம் கட் பண்ணுங்க.
கட் பண்ணுங்க. ம், அந்த க்ரீம் ஊற்றுங்க.
ம், ஓகே. அதே மேலே லைட்டாக போடுங்க.
இங்கே பிடி, இங்கே பிடி. அப்படியே சின்ன சின்ன பீஸாக. ஃபஸ்ட்டு யார் கொடுக்க போகிறீங்க?
கீழே கீழே மேலே தூக்கு, கீழே வச்சு தூக்கு. அப்படி மேலே வரும், மேலே வரும். ஆ,
இரு இரு, கையில் ஒட்டிக்கொண்டா.
இருங்க இருங்க.
ஆ, ஏ என்னடா ஐயா கொடுத்துட்றேன்.
ஃபஸ்ட்டு கிட்ட வாங்க,
ஆ,
கிட்ட கிட்ட.
கிட்ட வாங்க.
ட்ரெஸ்ஸில் ட்ரெஸ்ஸில் போட்டுறா. ஆ,
ம், அப்படியே வஸ்தாமாக்கு,
ம்
அப்படியே சரின்னு கொடு.
தம்பிக்கு, ஆ அடுத்த அக்காக்கு.
ம் அக்கா கொடுங்க. ம், ஐயா உண்டோம்.
ம்
ம், அவனுக்கு கொடு, நீ அவனுக்கு கொடு.
ம் நான் போய் பிடிக்கிறேன், அப்பா வரட்டும்.
ம்,
அவர் மாதிரி தான்.
ஊட்டு
ஆ,
இங்கே
ஊட்டு. ம், இப்போ நீங்கள் ஊட்டுங்க. ம், ஊட்டு.
இப்போ சர்வே நீ ஒரு சின்னதாக கட் பண்ணி அண்ணா கூட்டு.
அவனை
நீ அவனுக்கு
இரு இரு, அவன் கட் பண்ணிட்டோம்.
அவன் கட் பண்ண
ஆ, ஷர்வின் கட் பண்ணிட்டோம்.
ம் கட் பண்ணு.
அது கத்தி, அது எது வேற கத்தி?
கட் பண்ண அது அவனுக்கு
ஆ,
ஆ,
தெரியல.
குடு, அவன் கட் பண்ணுவாடி, அவன் பண்ணுவான், கொடு.
தெரியலையாம்மா.
ஓரமாக கொடு. ஓரமாக மேலே இருந்து கட் பண்ணிட்டா.
கட்.
ஆ,
ம்,
ம், நீ அவனுக்கு கூட்டு கொஞ்சம்.
இல்லை, சர்வீன் கொடுக்குறா.
நீ எனக்கு அவன் சரிவனுக்கு தான் கொடுக்க சொன்னான்.
சரின்னு கூட.
ஆ
ம், ஆ,
ம்,
ஆ
நல்லா சாப்பிட்ரு சர்வீன்.
பாட்டி கொடுப்பா, வாங்கிக்கோ.
ஆ, அடுத்து சர்வீன் கூட்டுங்கம்மா.
ம்
அசோதா கொடுக்குறியா?
ஆ, அஸ்வதா கொடு.
ம், இந்தா.
ம்.
ஐயா உண்டு. ம் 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 அஸ்வதா, இந்தா தம்பி கொடு.
ஆ.
இன்னும்.
ம், தம்பி கொடு.
நத்தி வந்துச்சு.
அதான் ரெண்டு போடணுமா, ரெண்டு டைப் பண்ணாதான் நிற்கும்.
என்னடா
ம்
ரைட்.
ஏய்,
பாத்தியா?
ம்,
இன்னைக்கு என்னுடைய இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள்.
மேலே மாட்டி விட்டியா?
வாழ்த்திய அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. என் சார் உங்கள் சார்பாக உங்களுக்கு ஒரு கேக்கு வாழ்த்துனதுக்காக உங்கள் சார்பாக நான் சாப்பிட்றேன்.
வர வர
இப்போ.
ஜித்து இன்னைக்கு ஒரு நிறைய பேர் வா விஷ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கியா நீ?
ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
ஓகே, நானும் வாழ்த்து சொல்லிக்கிறேன். பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
பலூன் ஆசீர்வாதம் பண்ணுதா?
வெயிட்டாக இருக்குடா.
To you Siva Makiljith by Sharvin Bala. Thank you சொல்லு தம்பிக்கு.
Thank you.
ம் இப்போ கூட
வச்சு பார்க்கலாமா?
அப்படியே இருங்க.
நான் யூடியூப் சர்வர் முத்து வந்து எனக்கு ஒரு கிஃப்ட் அனுப்பிச்சிருக்காங்க. வாங்க பிரித்து பார்க்கலாம். Muthu uncle, thank you uncle. உங்க கிஃப்ட்டை தான் இப்போ பிரித்து பார்க்க போகிறேன். விற்கிறதுக்கு ரொம்ப ஹெவியாக தான் இருக்குது. பார்க்கலாம். உள்ள பேக்கிங் தான் பலமாக தான் இருக்குது.
பையன்
பிச்சாச்சி.
அவ்வளோதான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
பொறுமையா
அது ஓப்பன் பண்ணி அந்த எக்ஸல் நான் என்னென்ன படிக்கிறோம் எல்லாமே அதில் வருது.
ரொம்ப ஆர்வமாக இருக்கு.
எக்ஸல் அந்த சீட் எல்லாமே அதில் வந்துடுது.
காமி நேம் பார்க்கலாம்.
என்ன எழுதியிருக்காங்க? மை
ம்
என்ன அது?
அதான் அந்த
Birthday wishes to Magizh
Birthday gift wishes to ஐயோ கேயு.
மகிழ் குட்டி காமிச்சிடலாம். காமி குட்டி காமிச்சிடலாம்.
இந்த இதை ஓப்பன் பண்ணோன்னே அதில் வந்து மைக்ரோசாஃப்ட் ஓப்பன் பண்ணால் அந்த இது நான் இங்கே படிக்கிறதுக்கு அந்த எக்ஸல்லாம் அதுலேயே
இப்படி திருப்பு. ம் ஓகே.
இப்போ எப்படி காயப்போச்சு.
வருது. இந்த மாதிரி வராதா? லாகின் பண்ணிட்டே இருக்கிறேன். லாகின் பண்ணி பார்த்துட்டேன். அப்படியா? எல்லாமே அதில் வந்துச்சு. நான் சரி, நான் பண்ணுறேன்.
பெரிய கிஃப்டாக தான் இருக்கு.
அப்புறமா அப்புறமா நான் பா காட்டுறேன்.
பார்க்கலாம் வாங்க.
உட்காருங்கம்மா.
ம்
உட்காருங்க.
அஞ்சு பெண்ணு,
ம்
ஒரு பென்சில் பாக்ஸு,
அப்சரா பென்சில். வாவ், என்னென்ன இருக்கு?
இது இப்படி இருக்கு.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம். ஆ சொல்லு.
ஒரு அஞ்சு பென்னு, ஒரு பென்சில் பாக்ஸு, ஒரு ஹீரோ பென்.
ஹீரோ பென்னு.
இப்போ இது எடுக்கணும்.
அதில் என்னென்ன இருக்கு?
வந்து லேசர் பென்சில்
ஓ
அது ஒன்று.
ம்
என்ன நம்மளுக்கு தெரியல, திறந்து பார்க்க. கிரையான்ஸு, கிளே. இது கிரையான்ஸாக என்னது செக் பண்ணி பார்க்கணுமா? கிரையான்ஸாக என்ன? நானும் கிளே பாட்டில் தான் நினச்சேன். இது ஒரு கிரையான்ஸ்,
கிரையான்ஸ்.
நல்லா தான் இருக்குது.
ம்
பார்க்கலாம் பார்க்கலாம் வாங்க. ஜிப்பே ஓ அவ்வளோ சின்னதாக தான் இருக்கு. பார்க்கலாம். ஓ இது இதுவும் ஒரு கிரையான்ஸ் தான்.
இப்படியே பிடிச்சிக்கோ.
ரெண்டு விதமான கிரையான்ஸ்.
இரு இரு, நான் இன்னொன்று எடுத்துக்கோ.
வா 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 வா.
இந்த பாக்ஸ் எப்படி வச்சுக்கோ. என்னையே தெரிகிற மாதிரியே எடு.
ஏ கீழே வந்துச்சு பாரு.
இரு இரு.
வா.
இது வாட்டர் பெயிண்ட் எல்லாமே ஒன்று தான்.
அம்மா பிரிச்சுமா.
இது ஒரு க்ரையான்ஸு. இது ஆமாம், லைசர் அண்ட் பென்சில். இது ஸ்கெட்ச். ஸ்கெட்ச் ரொம்ப பெருசு பெருசு இருக்குது.
என்னம்மா?
ஓகே, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிற?
Thank you.
அங்கே பார்த்து சொல்லிடு.
மன நிறைஞ்ச thank you.
மன மன நிறைவு. தேங்க்யூவா?
இது வரவே இல்லை.
அது லைட்டாக வாட்டர் பெயிண்ட், வாட்ரு மிக்ஸ் பண்ணிட்டு. சரி, உனக்கு எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க? யூஸ்ஃபுல்லாக அமைச்சிருக்காங்க. தேங்க்யூடா முத்து தம்பி.
Thank you very very thank.
Okay.
ஒரு புக்கு, ஐ
ஆ
டிராயிங் புக்.
ம்
ஒரு பேஜ் வரைஞ்சிருப்பாங்க, ஒரு பேஜ் வரைய மாட்டாங்க.
ஆ
இதே மாதிரி நானும் திரும்பியும் அடிக்கணும்.
உனக்கு எல்லாமே யூஸ்ஃபுல் திங்ஸ். ஓகே, சூப்பராக இருக்குது.
இப்போ இந்த ஹீரோ பெண்ணை பிரித்து பார்க்க போகிறேன். எப்படி வந்துச்சு நான் பார்த்தது இல்லை.
இதான் என் my favourite pen.
வா வா வா.
இங்கே இங்கே
ஃபஸ்ட் பிரிச்சு
அதை அப்படி ஓப்பன் இல்லை, அதான்.
என்ன
கண்ணை மூடி கவத்தணும், கண்ணை மூடி கம்முன்னு.
எழுதி பார்க்கணும்.
ஆஹா, எழுதாது. இங்கு ஊற்றணும், இங்கு ஊற்றணும்.
இது
ஓகே, thank you சொல்லிடு.
Thank you. First கட்டி பார்த்துக்கிறேன்.
அங்கே பார்த்து சொல்லு.
இது எழுதி ஊற்றுவாங்க போல.
ம்
பார்த்துக்கிறேன்.
ஓகே.
எல்லாரையும் பார்த்துக்கிறேன்.
உட்கார்,
வெட்டுவேன். வெட்டிட்டாமா?
ஒன்றா உட்கார்.
கொஞ்சம் ஆ
இல்லை இல்லை, அங்கே வெ அதை அப்படியே உடனே எடுத்துகிட்டு வந்துடும்.
இது எடுத்து தான் வந்து வந்தேன். அழகா இருந்தது.
இப்படி எடுத்தா
ம் மெது ஆ அப்படிதான் மெதுவாக எடு.
ஒட்டிக்குதா? கத்தியில் லேசாக அப்படி தட்டு வந்துடும். லைட்டாக அப்படி தட்டு வந்துடும். ம் ஆ லைட்டாக இருக்கு.
அதே மாதிரி தான் அந்த சைடும் லைட்டாக எடு.
எந்த சைடா
சரி, தாத்தா ஹெல்ப் பண்ணுவார், எடு.
வந்துச்சு.
ம் ஆ அவ்வளோதான்.
ம்
வரலன்னா லைட்டாக கட் பண்ணிக்க, கிழிக்காத. அவ்வளோதான், கத்திரி தான் இருக்குது. ம்
ஏ பேசாம வாங்கி தந்துருக்காங்க.
ஏய் இவனும் அதே.
ஓப்பன் பண்ணு.
மெதுவா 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 பார்த்து லைட்டாக கட் பண்ணிக்க.
ஐயோ, இப்படி ஒட்டிட்டு இருக்கு.
ஆ
ஓகே வாங்க ஒட்டிக்கலாம்.
கட் பண்ணிக்க வரல.
ஆ ஆ
தம்பி சர்ப்ரைஸ்.
தம்பி ஒரு சர்ப்ரைஸ்.
சூப்பர்.
இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கணும். ஆ கிளே எக்ஸ்ட்ரா இருக்கு.
ஆமாம் சொல்லு, இதில் என்னென்ன எக்ஸ்ட்ரா இருக்குது சொல்லு.
இதே மாதிரி தானா?
ம்
இதே மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் அப்புறமா காமிக்கிறேன்.
சரி சரி.
பார்க்கலாமா?
என்னுடைய தம்பி சரிவின்
என்னுடைய தம்பி சரின் வந்து கிஃப்ட் பண்ணியிருக்கான்.
சர்ப்ரைஸாக பண்ணியிருக்கார்.
Colour pen colour
pencil,
ம்
pencil,
colour, இது ஒரு பாக்ஸில் அதுதான்.
ம்
அப்புறம் வந்து கிளே, அப்புறம் அதே பெயிண்ட்டு, அதே
clay,
சேம் அது
பென்சில். எனக்கு தந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
drawing note,
drawing note, அப்புறம் ஏதோ கார் மாதிரி டயர் மாதிரி இருக்குது. இது லேசர், லேசர்
எவ்வளோப்பா
ஸ்கெட்சி.
அது இது இல்லையோ,
ரைசர் அது இல்லை, அதுக்கு பதிலாக கிளே.
ஓப்பன் பண்ணு.
கலரு
கலராக தான் இருக்கு.
ம்
இதே சேம்.
பேசுங்க, இப்போ பேசுங்க.
இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரொம்ப thanks தம்பி, நீ வந்ததுக்கு, கிஃப்ட் கொடுத்ததுக்கு, விஷ் பண்ணதுக்கு thank you.
நீ வந்ததுக்கு.
மனம் நிறைந்த சந்தோஷம்டா.
ஹாய்.
பாய்
எல்லாருக்கும் பாய். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் நோட்டிஃபிகேஷன் வரலன்னு சொல்கிறீங்க. அதனால நியூ ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாரும் பாய் சொல்லிடுங்க.
பாய்.
பாய்.